Hey guys, welcome back our channel. எல்லாரும் எப்படி இருக்குங்க கைஸ்? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மேட்டரை பற்றி நான் வந்து பேச வந்திருக்கேன் கைஸ். அதனால நம்ம வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் வந்து ஹேக் ஆயிடுச்சு கைஸ். அப்போ அதை பற்றி தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு இன்ஃபர்மேஷன் தரலாம் அப்படின்னு நான் வந்திருக்கேன். அப்போ நம்ம வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த ஒரு ஈவினிங் டைமில் இந்த வ்ளாக்கில் இந்த ஒரு வீடியோவை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இந்த சவுண்டெல்லாம் நிறையா வந்து கேட்குது, டிஸ்டர்பன்ஸ் ஆகுது பேக்ரவுண்டில். மைக்கு வச்சுருக்கேன், இருந்தாலுமே வந்து சவுண்டு எப்படி கிளாரிட்டியாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா? பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அந்த குயிலுக்கு சவுண்டு இதில் கேட்குதான்னு தெரியல, ஆனால் பயங்கர இங்கே நல்லா கேட்குது. நேற்று வந்து கைஸ் ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து என்னோட வாட்ஸ்அப் வந்து ஹேக் ஆன நாள். நேற்று வந்து ஒரு 11 o'clock இருக்கும். அப்போ தான் வந்து நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும்போது எனக்கு வாட்ஸ்அப் வந்து ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் என்னோட நம்பர் வச்சு நான் வந்து லாகின் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு ஓடிபி வரவே இல்லை. அப்படி 2-3 தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஓடிபி வரவே இல்லை. வந்து எனக்கு இது மாதிரி ஹேக் பண்ணக்கூடிய காரியம் இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியும். அதனால எனக்கு தெரியாது வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணுவாங்களான்னு. இப்போ நான் நினச்சேன் ஏதாவது வந்து நெட்ஒர்க் பிஸி ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், அதனால தான் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸி அதெல்லாம் இருந்தனால வந்து நான் பார்க்கல. கொஞ்ச நேரமாக வாட்ஸ்அப் வந்து நான் எதுவுமே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து நான் வந்து மறுபடியும் செக் பண்ணேன். வந்து வாட்ஸ்அப் ஓகேவா இருக்கான்னு பார்க்கலான்னு செக் பண்ணேன். அதே மாதிரி வந்து லாகின் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து ஓடிபி வரவே இல்லை. அது 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கே வந்து இது என்னடா அப்படி இருக்குது, சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யார்ட்டாவது கேட்டுட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நைட்டு ஒரு 12:30 இருக்கும், சரியா? நைட்டு ஒரு 12:30 டைமில் அது வரைக்கும் நான் வாட்ஸ்அப் எதுவுமே ஓப்பன் பண்ணல. எனக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணலை, 2-3 நிறைய தடவை ட்ரை பண்ணியாச்சு, அது ஓப்பன் ஆகலைன்னு சொன்னோடனே நான் விட்டுட்டேன். அப்போ நைட்டு ஒரு 12 o'clock ஆகும்போது வந்து எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கால் வந்துச்சு. அப்போ வந்தோடனே நியூ நம்பராக இருந்துச்சு, இன்டர்நேஷ்னல் கால்னே வந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து அதை வந்து எனக்கு அட்டன் பண்ணலை, யாருன்னு தெரியல, நான் அட்டன் பண்ணல, அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 2-3 மினிட் கழிஞ்சு மறுபடியும் எனக்கு வந்து வேற ஒரு நம்பர், அந்த நம்பர்ல வேற ஒரு நம்பர்ல இருந்து மறுபடியும் இன்டர்நேஷ்னல் கால்னு மறுபடியும் வந்துச்சு. அதனால அதையும் நான் வந்து கால் எடுக்கலை நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு 5 மினிட் கழிஞ்சு மறுபடியும் எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கால் அப்படின்ட்டு அது 2-3 தடவை வந்ததுமே வந்து வேற வேற நம்பர்ல தான் வந்துச்சு, ஒரே நம்பர்ல இல்லை, வேற வேற நம்பர்ல இருந்து எனக்கு கால் வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா வந்து நம்ம வாட்ஸ்அப் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. என்னோட ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜஸ் போட்டு பார்த்துட்டு நான் வந்து அதை வந்து ரீப்ளை பண்ணாதனால எனக்கு இது மாதிரி கால் பண்ணுறாங்களா இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து மறுபடியும் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வந்து நான் அந்த அன்டைமில் வந்து அந்த கால் அட்டன் பண்ணலை. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது முக்கியமான இது இருந்ததுன்னா எனக்கு அதில் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வாட்ஸ்அப் மறுபடியும் ஓப்பன் பண்ணேன். அதே மாதிரி நான் வந்து என்னோட நம்பர் போட்டு லாகின் பண்ணி பண்ணி பார்த்தேன். எனக்கு ஓடிபி எதுவுமே வரல, வாட்ஸ்அப்புக்குள்ளே போகவும் இல்லை. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் என்னோட கூகுள் அக்கௌண்ட்டை வச்சு தான் வந்து நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஓடிபி வரல. மறுபடியும் என்னோட கூகுள் அக்கௌண்ட் அதை பண்ணி தான் வந்து நான் ஓப்பன் பண்ணோடனே எனக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே போய் பார்த்தேன் அப்படின்னா வந்து என்னோட டிபி அதில் இல்லை. என்னோட டிபியை சேஞ்ச் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணுக்கு ஒரு டிபி வச்சிருக்காங்க. அந்த டிபி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வல்கராக போட்ட ஒரு டிபி வந்து அதில் இருக்கு. அப்போ அது பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னோட வாட்ஸ்அப்ல எனக்கே தெரியாம டிபி யார் சேஞ்ச் பண்ணது, எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உடனே வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட டிபி அந்த மாத்திட்டேன். ஏன்னா வந்து அந்த ஒரு வல்கரா உள்ள போட்டோவை மாத்திட்டு என்னோட டிபி வந்து நான் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சேஞ்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நான் வந்து எல்லா காண்டாக்ட்ல போய் போய் பார்த்தேன், எனக்கு யாருக்காவது வந்து மெசேஜஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் யாருக்குமே வந்து மெசேஜஸோ வேறு எதுவுமே வந்து சென்ட் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. என்னோட அதில் காண்டாக்ட்ல நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தப்போ யாருக்கும் வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி ஒரு தப்பான மெசேஜஸ் எதுவுமே வந்து போன மாதிரி இல்லை. அப்போ எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, யாருக்கும் வந்து ஒரு தப்பான மெசேஜஸோ எதுவுமே வந்து போகலை, ஒன்றும் ஆகலை. ஆனால் வந்து டிபி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக வேறு ஆயிடுச்சு. நான் வந்து தூங்கிட்டேன். மார்னிங் மறுபடியும் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட டிபியிலேருந்து எல்லாமே அப்படி ஓகே தான் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே ஆகலை வாட்ஸ்அப்பு. நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜூன் 5ஆம் தேதி மார்னிங் 11 o'clockல இருந்து நைட்டு 12:45 வரைக்கும் யாராவது உங்களுக்கு மெசேஜஸோ இல்லைனா வந்து காலோ வாட்ஸ்அப்ல இருந்து கால் பண்ணியோ இல்லைன்னா மெசேஜஸோ ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது நான் இல்லை, உண்மையில அது நான் கிடையாது. ஏதாவது மெசேஜஸ் ஏதாவது பண்ணியிருந்தா கூட அது நான் கிடையாது. ஆனால் என்னோட வாட்ஸ்அப்ல செக் பண்ணி பார்த்தேன், அப்படி யாருக்கும் நான் யாரும் பண்ணலை. அந்த ஹேக் பண்ண ஆள் வந்து யாருக்கும் பண்ணலை மெசேஜஸ். அப்படி உங்க யாருக்காவது வந்திருந்தா கூட அதை நான் பண்ணலை, சரியா? அது வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து மெயினாக எடுத்த காரணமே. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு காலையில கால் பண்ணும்போது கேட்டிருந்தாங்க. நேற்றே கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் அட்டன் பண்ண முடியல. நான் வந்து டிபி பற்றி கேட்க தான் அதுக்கப்புறம் இன்னைக்கு கால் பண்ணி கேட்டப்போ தான் அந்த டிபியை பற்றி கேட்க தான் வந்து கால் பண்ணியிருந்ததாயிட்டு சொன்னாங்க. அண்டு எனக்கு வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்னையும் இப்படி ஹேக் பண்றாங்களே அப்படின்ட்டு. அதில் வந்து ஹேக் பண்றவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், யார் ஹேக் பண்ணியிருந்தாலுமே நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஹேக் பண்ணி பார்க்குற அளவுக்கு உங்கள் டைம் தான் வேஸ்ட், சரியா அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆனால் தயவு செஞ்சு இது இப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு, டென்ஷன் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா வந்து நிறைய பேர் காண்டாக்ட்ல இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, முக்கியமானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மெசேஜஸ் போட்டா கூட வந்து என்னோட இமேஜே வந்து டோட்டலா போயிடும் அப்படின்னு நினைச்சேன். ஓகே கைஸ், அதுதான் வந்து இப்போ ஷேர் பண்ணதுக்கு நான் அந்த வீடியோவை நான் எடுக்க வேண்டியதாயிருச்சு. அப்போ வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து இடைக்கிடைக்க வந்து வாட்ஸ்அப்பையும் செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பையும் மெயினாக நிறைய ஹேக் பண்ணதுக்கு வந்து நிறைய ஹேக்கர்ஸ்லாம் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க கைஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நானும் இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கிறேன். Okay guys, okay, bye bye, see you.